சம்பவம் நம்ம எங்கேயோ கேள்விப்பட்ட சம்பவம் வந்து நம்ம ஊர்ல நடக்குது அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு சங்கடமா இருக்குது. அந்த குற்றவாளிக்கு காளிதாஸ் அப்படிங்கிற குற்றவாளி வெறும் 26 வயதில் இருந்த குற்றவாளி 41 வயதில் இருந்த பர்வீன் பானு அம்மாள் வந்து பாலியல் வன்புணர்வு செய்து, அது காரணம் என்ன? அந்த மேலப்பட்டு கிராமத்துல இருக்க 2 ஒயின் ஷாப் தான் முக்கிய காரணம். பெருங்காட்டுல இருக்க 2 மதுபான கடைகள் தான் காரணம். அந்த 2 மதுபான கடையுமே நாங்க மூட சொல்லி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பிலையும் கிராம பொதுமக்கள் சார்பிலையும் 6 மாதத்துக்கு முன்னாடி நோட்டீஸ் விநியோகம் பண்ணி துண்டு சீட்டு அடிச்சு துண்டு பிரச்சாரம் விநியோகம் பண்ணி நாங்க மாபெரும் போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு திட்டமிட்டு நாங்க அந்த போராட்டம் முன்னிருக்கும் போது மாவட்ட நிர்வாகமோ தாலுகா அதிகாரியும் தாசில்தாரோ பேச்சுவார்த்தை கூப்பிட்டு எங்களுக்கு இதே தாலுகா அலுவலகத்தில் வந்து பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. என்ன சொல்றாங்க? 3 மாதத்துல இந்த 2 ஒயின் ஷாப்பை ஒண்ணு நாங்க கட்டாயம் மூடுவோம், அடுத்து காலம் ஒரு 6 மாத அவகாசத்துல நாங்க இன்னொரு ஒயின் ஷாப்பையும் பரிசீலனை பண்ணி மூடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. இது நடந்து ஒரு வருஷத்துக்கிட்ட ஆகுது. இது 6 மாதத்துக்கு முன்னாடி போட்ட கோரிக்கை ஒரு வருஷம் இன்னும் நடந்துகிட்டு இருக்குது. ஒரு ஒயின் ஷாப்பை மூடல. அந்த ஒயின் ஷாப்னால இது மட்டும் இல்ல, பள்ளி குழந்தைகள் பெருங்காட்டுல வந்து பள்ளிக்கூடம் இருக்குது. அந்த பள்ளி மாணவர்களும் குடிக்கிறாங்க, பெண் குழந்தைகளும் குடிக்க வைக்கிற திட்டத்துல பள்ளி மாணவர்கள் பள்ளி அறையில குடிக்கிற சம்பவம் அங்க நடக்குது பள்ளிக்கூடத்துல பெருங்காட்டு ஒயின் ஷாப்னால. அதே மாதிரி சாயந்தரம் மதியம் 12 மணிக்கு மேல சராசரி வாகனம் அதிகம், யாரும் வாகனம் ஓட்ட முடியாது. மதியம் 4 மணி 5 மணிக்கு மேல ஆயிடுச்சுன்னா கஞ்சா அதிகமா புழக்கப்படுது அந்த ஏரியாவில். ஆண்கள் வந்து நிர்வாணமா திரியிறாங்க ரோட்ல. இதை அந்த காவல்துறை எதையும் கண்டுக்கிறதே இல்லை. காவல்துறை எத்தனை தடவை இளைஞர் மன்ற கூட்டம் பண்ணும்போதெல்லாம் மதுபான கடைகளை ஒழிக்க சொன்னீங்க, அந்த கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் அதிகமா புழக்கத்தில் இருக்கு, அதை ஒழிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி எவ்வளவு கோரிக்கை வச்சிருக்கோம். இதை அந்த காவல்துறை கண்டுக்கவே இல்லை. தெரியாம நடக்குது, எல்லாம் தெரிஞ்சுதான் நடத்துறாங்க. இந்த காவல்துறை பல தடவை நம்ம வந்து காவல்துறை கொண்டு போயிருக்கோம். மாவட்ட நிர்வாகமும் இதை கேட்கல. அடுத்து வந்து அந்த அம்மாவுக்கு வந்து 2 பெண் குழந்தை, 2 பெண் குழந்தை படிச்சுட்டு வீட்டுல இருக்காங்க. அந்த அம்மாவோட கணவர் வந்து 15 ஆண்டுகளுக்கு முன்னாலே வந்து இறந்து போறாங்க. அந்த அம்மா தனி ஆளா இருந்து எரும மாடு மேய்ச்சு குழந்தைகள் நிலைமை கொண்டு வந்து பள்ளி குழந்தைகளை படிப்பை நிறுத்தி வேலை வாங்கி கொடுக்கிற நேரத்துல வந்து அந்த அம்மாவுக்கு இப்படி ஒரு பேர சம்பவம் நடந்திருக்குது. அந்த அம்மா குடும்பத்துக்கு அந்த 2 பெண் குழந்தைகளுக்கு ஆதரவுங்கிறதுக்கு இங்க யாருமே இல்லை. அந்த பெண் குழந்தைகளுக்கு ஆதரவா இருவருக்குமே நிரந்தரமான அரசு பணி வழங்கணும். 2 பேருக்கு நிரந்தரமான அரசு பணி வழங்கணும். ஒருத்தன் வந்து ஆசிரியர் பணி, நிரந்தர ஆசிரியர் பணி கொடுக்கணும்னு சொல்லி, இன்னொருத்தன் வந்து போலீஸ் துறைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க நல்ல நேர்மையான போலீஸ் அதிகாரியா வருவாங்க. அவங்களுக்கு அந்த அரசு பணியில இடமொதுக்கி அவங்களுக்கு அந்த போலீஸ் அதிகாரி பணியை வழங்க சொல்லி கேட்டுக்கிறோம்.
மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றுள்ள இந்திய மாதர் சம்மேளனமோ அனைத்து இந்திய சங்க இளைஞர் பெருமன்றம் இணைந்து இங்க வந்து இதுக்கு நீதி கிடைக்கல, அந்த பொண்ணுக்கு நீதி கிடைக்கல அப்படின்னா அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றமோ இந்திய மாதர் தேசிய சம்மேளனமோ புதுக்கோட்டை மாவட்ட நிர்வாகம் முன்பு பெரிய ஆர்ப்பாட்டம், பெருந்திரள் ஆர்ப்பாட்டத்தை நடத்த என்பதை தெரிவித்துக் கொண்டு எனக்கு வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.